ஸ்ரீகுருப்யோ நம. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். நம் தர்மசாஸ்திரத்திலிருந்து யுகதர்மாகா அப்படிங்கிற பகுதியை பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி தர்மசாஸ்திரத்தில் உள்ள விஷயங்களை நாம் எப்படி கிரகிச்சுக்கணும், நாம் எப்படி தெரிஞ்சுக்கணும், இந்த தர்மசாஸ்திர விஷயங்களை யாரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையான விஷயத்தை தான் பார்த்துன்னு வரோம். தர்மசாஸ்திரம் சொல்பவர்களுக்கு ரொம்ப பொறுப்பு ஜாஸ்தி. தர்மசாஸ்திரம் அப்படின்னா சட்டப்படிப்பு மாதிரி. இப்போ உலகத்துல சட்டப்படிப்பு இருக்கு. அந்த உலகத்துல உள்ள சட்டப்படிப்பை படிச்சவன் தப்பு பண்ணக்கூடாது. சட்டம் தெரிந்தவன் தவறு செய்யக்கூடாது. தவறு செய்பவனுக்கு சரியான வழியை காண்பிக்கணும். தப்பு பண்ணவனெல்லாம் எப்படி அதிலிருந்து மீட்கிறது அப்படிங்கிறது மாத்திரமே சட்டம் படித்தவர்களுக்கு பொறுப்பில்லை. தவறை செய்ய விடாமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க தெரிஞ்சிருக்கணும். அப்படிங்கிற மாதிரி தான் தர்மசாஸ்திரம். தர்மசாஸ்திரம் படித்தவன் அப்படின்னா மக்களை நேர்வ நேர்வழிப்படுத்தணும். நம்முடைய தர்மம் இதுதான், இதைதான் செய்யணும் அப்படின்னு சொல்ல தெரியணும். அவரவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்வது மாத்திரமே தர்மசாஸ்திரம் படித்தவனுக்கு பொறுப்பில்லை. தன்னை சுற்றி உள்ளவர்கள் தர்மப்படி வாழறானா அப்படின்னு பார்க்கணும், இல்லாவிடில் சொல்லணும். எப்படி ஒரு குடும்பத்திற்கு ஃபேமிலி டாக்டர் அப்படின்னு வச்சுட்டு இருக்கோம், குடும்ப மருத்துவர் அப்படின்னு வச்சுட்டு இருக்கோம். நம்ம குடும்பத்தினுடைய ஹிஸ்டரி பூரா அவருக்கு தெரியும். யாருக்கு எப்படி உடம்பு வாகு என்ன, அவர்களுக்கு என்னென்ன நோயெல்லாம் முன்னாடி வந்திருக்கு, என்ன விதமான மருந்துகள் எல்லாம் சாப்பிட்டிருக்கா முன்னர், இப்ப என்ன மருந்துகள் சாப்பிட்டு இருக்காங்கிறது அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அத்தனை பேருடைய ஹிஸ்டரியும் அவருக்கு தெரியும். அவரை தான் ஃபேமிலி டாக்டர்னு சொல்றோம். ஏதாவது இருந்தால் அங்க போனால் அவர் ஆரம்பத்திலிருந்து வைத்தியம் ஆரம்பிக்க வேண்டியதில்லை, தெரியும் இவருடைய உடல்வாகு இப்படிதான் தெரியும், மேற்கொண்டு வைத்தியத்தை ஆரம்பிச்சு பண்ணுவார். அதே போல்தான் ஒரு குடும்பத்திற்கு மருத்துவர் என்பதை ஃபேமிலி டாக்டர் அப்படின்னு எவ்வளவு முக்கியமா வச்சுட்டு இருக்கோமோ, அதே போல தர்மசாஸ்திரம் தெரிந்தவர்கள் ஒருவரை பக்கத்துல வச்சுக்கணும் எப்பொழுதுமே. அவர்களிடத்துல நாம் அவ்வப்பொழுது கேட்டுட்டே இருக்கணும். இப்படி எல்லாம் குடும்பத்துல இருக்கு, என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கணும். அவர்கள் அதை சொல்லணும். இதுதான் தர்மசாஸ்திரம் படித்தவர்களுக்கு உள்ள பொறுப்பு. இதுதான். எப்படி உலகத்துல சட்டம் படித்தவருக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கோ, அதே போல் தர்மசாஸ்திரம் படித்தவருக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கு. சட்டம் படித்தவர் அவருக்கு சுற்றி உள்ள மக்களை தவறு பண்ணினால் திருத்தணும். இப்படி சொன்ன இப்படி செய்யக்கூடாது, சட்டப்படி தவறுது, தண்டிக்க தண்டிக்கும்படி நேரும் அப்படிங்கிறத எச்சரிக்கை பண்ணணும். மக்களை நே நேர்வழிப்படுத்தணும்.
அதே போல்தான் தர்மசாஸ்திரம் படித்தவரும் தன்னிடத்துல யார் யாரெல்லாம் ஸ்நேகம் வச்சுருக்காளோ, நட்பு வச்சுருக்காளோ அவர்களுக்கு நல்லதை சொல்லிண்டே இருக்கணும். அவர்களும் குடும்பத்துல உள்ள விஷயங்களை தர்மசாஸ்திரம் படித்தவர்களிடத்துல சொல்லணும். இப்படி எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லணும். தர்மசாஸ்திரம் படித்தவர்கள் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லணும். இதெல்லாம் தர்மம், இப்படி செய்யணும், இப்படிதான் செய்யணும், இப்படி எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லணும். தர்மசாஸ்திரம் படித்தவர்களுக்கு இவ்வளவு பொறுப்பு இருக்கு. தர்மசாஸ்திரமே சொல்ற பொழுது அதவோர்த்வம் து ஏ விப்ராஹ கேவலம் நாமதாரகாக பரிஷத்தும் நதேஷ்வஸ்தி சஹசிரகுணிதேஷ்வபி. ஒருத்தன் நிறைய படிச்சிருக்கான் அப்படிங்கறதுனாலேயோ, தர்மசாஸ்திரத்தையே முழுமையாக படிச்சிருக்கான் அப்படிங்கறதுனாலேயோ அவன் தர்மசாஸ்திரம் தெரிந்தவன் அப்படின்னு ஆகாது. என்ன செய்யணும்னா தர்மம் சொல்றபடி வாழணும். அவனும் தர்மசாஸ்திரம் சொல்றபடி வாழணும். அந்த வித்தியை முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். அவன் சொல்லணும். அவனுக்கு தான் தர்மசாஸ்திர வித்துன்னு பேர். அப்படி இல்லாமல் வெறுமனா அந்த வித்தையை மாத்திரம் படித்தவர்கள் ஆயிரம் பேர் சேர்ந்து இருந்தாலும் பரிஷத்துன்னு ஆகாது. அவர்களிடத்துல தர்மம் கேட்கணும்னு ஆகாது. தர்மசாஸ்திரம் முழுமையாக படிச்சிருக்கணும். தர்மசாஸ்திரத்தில் சொல்றபடி வாழறவனாக இருக்கணும். தப்பு தண்டா செய்பவனாக இருக்கக்கூடாது. இருந்தால் அவன் நாமதாரகாக, தர்மசாஸ்திரம் தெரிந்தவன் பேர் அட்டை பேர் எழுதி வாசல்ல மாட்டி வச்சுக்கலாமே தவிர அவன் தர்மம் சொல்றதுக்கு லாயக்கில்லை அப்படின்னு நமக்கு மகரிஷிகள் காண்பிச்சிருக்கா. அந்த அளவுக்கு பொறுப்பு இருக்கு தர்மசாஸ்திரம் விஷயத்துல. இதை முழுமையாக தெரிஞ்சின்றால்தான் நாம் மக்களை நேர் நேர்வழிப்படுத்த முடியும், சரியான வழியை காண்பிக்க முடியும். ஒண்ணுமில்ல, ஒரு ஆச்சபனம் அபௌபஸ்பிருஷ்யான்னு பண்றோம் இல்லையா? அனுஷ்டானங்கள்ல எந்த காரியத்தை பண்ணினாலும் கை அலம்பிக்கிறது அப்படின்னு ஒரு காரியம் இருக்கு. இப்போ உலகத்துல அது சட்டமாகவே வரப்போறது. இன்னும் கொஞ்ச நாள்ல அனைவரும் கட்டாயம் கையலம்பிண்டாகணும்னு சட்டமா வரப்போறது. இதை மகர்ஷிகள் அப்பவே சொல்லியிருக்கா. அவ்வப்பொழுது கையலம்பிக்கணும் அப்படின்னு சொல்ற இடத்துல எப்பப்பெல்லாம் கையலம்பிக்கணும் அப்படின்னு காண்பிச்சிருக்கா. இந்த விஷயம் ஆபஸ்தம்பர் பரிபாஷா சூத்திரத்துல தான் காண்பிச்சிருக்க. ரௌத்ர ராட்சச நைருத பைத்திருக்க சேதன பேதன நிரசன ஆத்மாபிமர்சனானி ச கிருத்வா அப உபஸ்பிருஷேத் அப்படின்னு ஒரு சூத்திரம் பண்ணியிருக்கார் ஆபஸ்தம்பர். அதாவது ருத்ரன் என்கிற தேவதையை உத்தேசித்து நாம் செய்ய ஹோமங்கள் செய்கிற பொழுதும், ராட்சசர்களுக்கு அப்படின்னு பாகத்தை கொடுக்கிற பொழுதும், நிருதி நிருதி என்கிற தேவதைக்கு பாகம் கொடுக்கிற பொழுதும், பிதற்களுக்கு பாகம் கொடுக்கிற பொழுதும், சேதன எந்த வஸ்துவை நறுக்கினாலும், எந்த ஒரு வஸ்துவை வெட்டினாலும், எந்த ஒரு விஷயத்தையும் நிரசனம் பண்ற பொழுது, நிரசனம்னா ஒரு ஓரமாக போடுறது, விசர்ஜனம் பண்ற பொழுதும், ஆத்மாபிமர்சனம் தன்னுடைய அங்கங்களை தொட்டுக்கொள்ளும் பொழுதும், அப உபஸ்பிருஷேத் இந்த இடங்கள் எல்லாம் கையலம்பிக்கணும் அப்படின்னு ஆபஸ்தம்பர் காண்பிச்சிருக்கார் பரிபாஷா சூத்திரத்தில். இப்படி நிறைய விஷயங்களை கல்பசூத்திரத்துல பரிபாஷா என்கிற பகுதியில காண்பிச்சிருக்கார். அதாவது நாம மந்திரங்கள், வேத மந்திரங்களை எப்படி சொல்லணும், எந்தெந்த வேத மந்திரங்களை எப்படி எப்படி எல்லாம் சொல்லணும். உச்சைர் ரிக்வேத சாமவேதாபியாம் கிரியதே உபாம்சு யஜுர்வேதேன. ரிக்வேத மந்திரங்கள் சொல்லி பண்ணக்கூடியதான அனுஷ்டானங்கள், சாமவேத மந்திரங்களை சொல்லி பண்ணக்கூடியதான அனுஷ்டானங்களை உச்சைஹி இறஞ்சி சத்தம் போட்டு மந்திரம் சொல்லி பண்ணணும். உபாம்சு யஜுர்வேதேன மெதுவா மந்திரம் சொல்லி யஜுர்வேத மந்திரங்கள்னாலே அனுஷ்டானங்களை பண்ணணும். இப்படியெல்லாம் நிறைய நியமங்கள் சொல்லப்படுறது இந்த பரிபாஷா சூத்திரத்துல. மந்திரா அந்தை கர்ம அதீன் சன்னிபாதையேத். எந்த ஒரு காரியத்தை பண்றதுக்கும் ஒரு மந்திரம் சொல்லி பண்றோம் அப்படின்னா அந்த மந்திரம் முடியற தருவாயில அந்த காரியத்தை பண்ணணும். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே அப்படின்னு சொல்லி தலையில அஞ்சு தடவை குட்டிக்கணும் அப்படின்னா சர்வ விக்னோபசாந்தயே அப்படின்னு முடிக்கிற தருவாயில அஞ்சு தடவை குட்டிக்கணும். சுக்லாம்பரதனமும் சொல்லிண்டே குட்டிண்டே இருக்கக்கூடாது. மந்திரம் முடியிற தருவாயில அந்த காரியத்தை பண்ணணும். ஆச்சபனமும் அச்சுதாய நமஹா அப்படின்னு முடிச்சுட்டு ஆச்சபனம் பண்ணணும். அச்சுத சொல்லிண்டே ஜலத்தை குடிக்கப்படாது, ஜலத்தை குடிச்சுட்டு மந்திரம் சொல்லப்படாது. மந்திராந்தைஹி கர்மாதீன் சன்னிபாதையே, மந்திரம் முடியிற தருவாயில அந்த கர்மாவை ஆரம்பிச்சு செய்யணும். ஹோமம் பூஜை இப்படிதான். நமஹா அப்படின்னு முடிச்சப்புறம் புஷ்பத்தை போடணும் அர்ச்சனையில. ஸ்வாஹா அப்படின்னு முடிச்சப்புறம் ஹோமம் பண்ணணும். ஸ்வாஹான்னு சொல்லிண்டே ஹோமம் பண்ணக்கூடாது. ஸ்வாஹான்னு முடிச்சு அதுக்கப்புறம் நெய் அக்னியில விழணும். இது அனைத்து இடங்களிலும் பொருந்தும் இந்த நியமங்கள். இதெல்லாம் பரிபாஷா சூத்திரங்கள்ல விரிவா சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிபாஷா சூத்திரம்ங்கிறத அனைவரும் முழுமையாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அடிப்படையான விஷயங்கள் அதில் நிறைய சொல்லப்படுறது. மேற்கொண்டு அடுத்த உபன்யாசத்தில் பார்ப்போம்.